Hi viewers, welcome to Triple H Creations. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு சூடாக பரிமாறக்கூடிய ஒரு முட்டை ரெசிபி தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு பேர் முட்டை பணியாரம். இதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையில்லை. மிக குறைந்த பொருள்களை வச்சு ரொம்ப அருமையாக இதை செய்யலாம். சின்ன குழந்தைங்க உட்பட எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பல்லில்லாத பெரியவங்க கூட இதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு முட்டையை மிக்சியில் உடச்சி ஊற்றிருக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா ஒரு அடி அடித்து அந்த வெள்ளைக்கரு மஞ்சள் கரு எல்லாம் அடிபடுற மாதிரி இந்த மாதிரி பதத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு ஹீட் பண்ணியிருக்கிறேன். அதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும், அதிகமாக தேவையில்லை. ஊற்றிட்டோம். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே எல்லா குழிலையும் நம்ம சாதாரணமாக பணியார மாவு எப்படி ஊற்றுவோமோ அதே போல் ஊற்றி ரெண்டு பக்கம் திருப்பிட வேண்டியது தான். இது கொஞ்சம் வெந்து வரும்போது பக்கத்தில் இருக்கிற குழியை எல்லாம் கூட கொஞ்சம் அடைக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அது எடுக்கும்போது அந்த குழியில் இருக்கிறது மட்டுமே நம்ம நல்லா கட்டாயிட்டு வந்துடும். அதனால் நம்ம ஊற்றும் போது முக்கால் குழி அளவுக்கு நம்ம ஊற்றினோன்னா போதும். இப்படி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்க முட்டையே சாப்பிடலை அப்படின்னா கூட சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க அவிச்சு கொடுக்கும்போது அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க, விரும்ப மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படி கொடுத்துட்டோம்னா சாப்பிடாத குழந்தையும் சாப்பிட்டுக்கும். இப்போ ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் டெம்பரேச்சரை கூட்டிக்கலாம். இப்போ வெந்துட்டு இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பிட்டோம்னா உடனே நல்லா அது அப்படியே குண்டாக பணியாரம் மாதிரி புஸ்ஸுன்னு உப்பி வந்துடும்.
சில பிள்ளைங்களுக்கு இந்த முட்டையோடைய ஸ்மெல் பிடிக்காது. சில குழந்தைங்களுக்கு ஆனியன் போட்டு கொடுத்தா பிடிக்காது. அதனால இப்படி போட்டு கொடுத்துட்டோம்னா இதை அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மத்தியானம் அவங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு கொடுத்து விடும்போது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யும்போது இந்த மாதிரி முட்டையை போட்டு கொடுத்துட்டா அவங்க வந்து சாப்பாடை திருப்பி எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. நிறையா குழந்தைங்க பிடிக்கலை அப்படின்ட்டு ஈவினிங் வரும்போது அதை கொண்டுட்டு வந்துடுறாங்க. இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எந்த குழந்தையுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லவே சொல்லாது. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இதை மறுபடியும் இது போல் நம்ம திருப்பி போட்டோம்னா பின்பக்கம் செவந்து வந்து வர்ற மாதிரி முன்பக்கமும் செவந்து வந்துடும். இதை ஆற வச்சு சாப்பிட்றத விட சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சில பிள்ளைங்க சாப்பாடு கொடுத்து விடும்போது இது மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி சத சதன்னு போயிடும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. அப்படி பிள்ளைங்க நினச்சாங்கன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இனிப்பு பொருளாக கொடுக்குறத தவிர்த்துட்டு எண்ணெய் பலகாரமாக கொடுக்குறத விட இந்த மாதிரி நாம் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு இது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ இதை வந்து இந்த எண்ணெய் எல்லாம் உறிஞ்சுறதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்ட ஒரு தட்டுக்கு இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கொஞ்சம் நேரம் இதை இந்த டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பாத்திரத்தில் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். குறிப்பாக இதை நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாலே செய்கிறத விட சாப்பிடும்போது நாம் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூடாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.